வர்த்தகர் அணி துவக்க விழா நடைபெற்றது. இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் இணைந்து நடத்தும் மாநில வர்த்தகர் அணி துவக்க விழா, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகள் மாநாடு சென்னை கொளத்தூர் 200 அடி சாலையில் உள்ள JBN ஹாலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பேரமைப்பின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், வியாபார சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் பேரமைப்பின் மாநில தலைவரும் மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில பொதுச் செயலாளரும் நுகர்வோர்களின் புரட்சியாளர் முனைவர் சே. பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக மாநாட்டை நடத்தினார். முதல் நிகழ்ச்சியாக மாநில தலைவர், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கொளத்தூர் SMP Chelladurai அவர்கள், மாநில இணை செயலாளர் திரு ஆவின் டி பாலசுப்ரமணியம் அவர்கள் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் திரு பி மாதவன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் முனைவர் அரிமா ஏ விஜயகுமார் அவர்கள் மற்றும் தேசிய நிர்வாக ஆலோசகர் மற்றும் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எம் சுரேஷ்குமார் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் திரு கே புருஷோத்தமன் அவர்கள் நிகழ்ச்சியை நிரல் செய்தார். மாநில இணை செயலாளர் திரு காமாட்சி ரவிசெல்வம் KR செல்வம் அவர்கள் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் திரு AY Ponvel ஆகியோர்கள் ஒருங்கிணைந்து விழாவை நடத்தினார்கள். இந்த மாநாட்டில் இந்தியா நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு அரசின் அரசு உறுப்பினர் மாநில நுகர்வோர் பாதுகாப்பு குழு திரு எஸ் விஜயகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இந்த மாநாட்டில் சில முக்கிய தீர்மானம் மற்றும் ஆலோசனைகளும் செய்யப்பட்டன. மாநில துணைத் தலைவரும் மற்றும் திருவள்ளுவர் மாவட்ட தலைவர் சமூக ஆர்வலர் முனைவர் கே ரவிச்சந்திரன் அவர்கள், மாநில துணைத் தலைவரும் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சமூக ஆர்வலர் முனைவர் கே மணிகண்டன் அவர்கள், மாநில பொருளாளர் திரு ஜி அருணகிரி அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு திரு ஜி தமிழ்செல்வன் அவர்கள், மாநில அமைப்பாளர் திரு பி யூசப் கான் அவர்கள், மாநில செயலாளர் முனைவர் எம் பிரபாகர் அவர்கள், வடசென்னை மாவட்ட தலைவர் திரு எல் சுகுமார் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு பி ஹபீஸ் ரகுமான் அவர்கள், தென் சென்னை மாவட்ட தலைவர் முனைவர் என் சங்கர் அவர்கள், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் திரு கே முத்துக்குமார் அவர்கள், மதுரை மாவட்ட தலைவர் திரு பொன் ஆதிசேடன் அவர்கள், நாகப்பட்டினம் மாவட்ட பொறுப்பு தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் வீரமங்கை திருமதி பி வெண்ணிலா அவர்கள், மாநில இணை செயலாளர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் முனைவர் என் ஐயாசாமி அவர்கள், மாநில துணைத் தலைவர் மற்றும் திருச்சி மாவட்ட தலைவர் திரு எஸ் பெரியமாயத்தேவர் அவர்கள், வேலூர் மாவட்ட தலைவர் திரு பி சண்முகம் அவர்கள், கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் முனைவர் எஸ் பாபு அவர்கள், புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் திரு எஸ் பாஸ்கர் அவர்கள், திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் திரு எஸ் ஜெயவேலு அவர்கள், வடசென்னை, மத்திய சென்னை மாவட்ட நிர்வாகிகள் திரு சி சிவா அவர்கள், திரு ஏ பி மகேஷ் அவர்கள், திரு எஸ்பிஎஸ் ராஜலிங்கம் அவர்கள், திரு எம் ஆர் நித்யானந்தம் அவர்கள், திரு ஏ திலீப்குமார் அவர்கள், திரு ராஜ் அவர்கள், திரு எம் கிரிராஜன் அவர்கள், திரு அருண்ராஜா அவர்கள், திரு எஸ் முனுசாமி அவர்கள், திரு பி பரணிதரன் அவர்கள் மற்றும் ஏராளமான உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் தங்கள் கருத்துக்களையும் வணிகர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்கள்.
நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
நுகர்வோர் இயக்கம் வாழ்கவே,
நுகர்வோர் இயக்கம் வாழ்கவே,
நுகர்வோர் இயக்கம் வாழ்கவே,
நுகர்வோர் இயக்கம் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
உரிமைகளை வெல்கவே,
உரிமைகளை வெல்கவே,
உரிமைகளை வெல்கவே,
உரிமைகளை வெல்கவே.
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம்,
உரிமைகளுக்காக போராடுவோம்,
உரிமைகளுக்காக போராடுவோம்.
புகுத்தாதே புகுத்தாதே
புகுத்தாதே புகுத்தாதே
புகுத்தாதே புகுத்தாதே
புகுத்தாதே புகுத்தாதே,
அறியாமையை புகுத்தாதே,
அறியாமையை புகுத்தாதே,
அறியாமையை புகுத்தாதே,
அறியாமையை புகுத்தாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
நுகர்வோர்களை ஏமாற்றாதே, நுகர்வோர்களை ஏமாற்றாதே, கடுமையாக்கு கடுமையாக்கு
நுகர்வோர்களை ஏமாற்றாதே, நுகர்வோர்களை ஏமாற்றாதே, கடுமையாக்கு கடுமையாக்கு
கடுமையாக்கு கடுமையாக்கு
கடுமையாக்கு கடுமையாக்கு,
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை,
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை,
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை,
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை
கடுமையாக்கு கடுமையாக்கு
கடுமையாக்கு கடுமையாக்கு,
கலப்படம் செய்யும் கயவர்கள் மீதும்,
கலப்படம் செய்யும் கயவர் மீதும்,
கலப்படம் செய்யும் கயவர்கள் மீதும்,
கலப்படம் செய்யும் கயவர் மீதும்,
மோசடி பேர்வழி மீதும்,
மோசடி பேர்வழி மீதும்,
மோசடி பேர்வழி மீதும்,
மோசடி பேர்வழி மீதும்
கடுமையான நடவடிக்கை,
கடுமையான நடவடிக்கை,
கடுமையான நடவடிக்கை
கடுமையான நடவடிக்கை
செய்திடு செய்திடு
செய்திடு செய்திடு
செய்திடு செய்திடு
செய்திடு செய்திடு.
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே,
போலியான விளம்பரங்களை,
போலியான விளம்பரங்களை,
போலியான விளம்பரங்களை,
போலியான விளம்பரங்களை,
நேர்மையற்ற விளம்பரங்களை,
நேர்மையற்ற விளம்பரங்களை,
நேர்மையற்ற விளம்பரங்களை
நேர்மையற்ற விளம்பரங்களை
தணிக்கை செய் தணிக்கை செய்
தணிக்கை செய் தணிக்கை செய்
தணிக்கை செய் தணிக்கை செய்
தணிக்கை செய் தணிக்கை செய்.
பள்ளி பாடங்களில்,
பள்ளி பாடங்களை,
பள்ளி பாடங்களில்,
பள்ளி பாடங்களை,
கல்லூரி பாடங்களில்,
கல்லூரி பாடங்களை,
கல்லூரி பாடங்களில்
கல்லூரி பாடங்களை,
நுகர்வோர் சட்டத்தை,
நுகர்வோர் சட்டத்தை,
நுகர்வோர் சட்டத்தை
நுகர்வோர் சட்டத்தை
பாடமாக்கு பாடமாக்கு,
பாடமாக்கு, பாடமாக்கு,
பாடமாக்கு, பாடமாக்கு,
பாடமாக்கு, பாடமாக்கு.
அறிந்திருப்போம், அறிந்திருப்போம்,
அறிந்திருப்போம், அறிந்திருப்போம்,
அறிந்திருப்போம், அறிந்திருப்போம்,
அறிந்திருப்போம், அறிந்திருப்போம்.
அடிப்படை சட்டங்களையும்,
அடிப்படை சட்டங்களையும்,
அடிப்படை சட்டங்களையும்,
அடிப்படை சட்டங்களையும்,
நுகர்வோர் சட்டங்களையும்,
நுகர்வோர் சட்டங்களையும்,
நுகர்வோர் சட்டங்களையும்,
நுகர்வோர் சட்டங்களையும்,
மனித உரிமை சட்டங்களையும்,
மனித உரிமை சட்டங்களையும்,
மனித உரிமை சட்டங்களையும்,
மனித உரிமை சட்டங்களையும்
அறிந்திருப்போம், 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 வலம் வருவோம், வலம் வருவோம்,
அறிந்திருப்போம், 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 அறிந்திருப்போம். வலம் வருவோம், வலம் வருவோம்,
வலம் வருவோம், வலம் வருவோம்,
வலம் வருவோம், வலம் வருவோம்.
பொறுப்புள்ள நுகர்வோராய்,
பொறுப்புள்ள நுகர்வோராய்,
பொறுப்புள்ள நுகர்வோராய், மனித உரிமை ஆர்வலராய்,
பொறுப்புள்ள நுகர்வோராய், மனித உரிமை ஆர்வலராய்,
மனித உரிமை ஆர்வலராய், சமூக சேவகனாக,
மனித உரிமை ஆர்வலராய், சமூக சேவகனாக,
சமூக சேவகனாக,
சமூக சேவகனாக
சமுதாயத்தில் வலம் வருவோம்,
சமுதாயத்தில் வலம் வருவோம்,
சமுதாயத்தில் வலம் வருவோம்,
சமுதாயத்தில் வலம் வருவோம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
விழிப்புணர்வு பெற்ற சமுதாயத்தை,
விழிப்புணர்வு பெற்ற சமுதாயத்தை,
விழிப்புணர்வு பெற்ற சமுதாயத்தை,
விழிப்புணர்வு பெற்ற சமுதாயத்தை,
ஏமாற்றமில்லா சமுதாயத்தை,
ஏமாற்ற சமுதாயத்தை,
ஏமாற்றமில்லா சமுதாயத்தை
ஏமாற்றம் இல்லாத சமுதாயத்தை
உருவாக்கிட சபதம் ஏற்போம், உருவாக்கிட சபதம் ஏற்போம்.
உருவாக்கிட சபதம் ஏற்போம், உருவாக்கிட சபதம் ஏற்போம்.
நன்றி.
பிறகு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மாநில தலைவர் முனைவர் சே பால் பர்னாபஸ் அவர்களும் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கொளத்தூர் SMP Chelladurai அவர்கள் மற்றும் வியாபார சங்க நிர்வாகிகள் மகளிருக்கு புடவையை வழங்கினார்கள். பிறகு பேரமைப்பின் மாவட்ட தலைவர்கள் பலர் தங்கள் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் குறைகளை கோரிக்கையாக மாநில தலைவர் முனைவர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் முன் வைத்தார்கள். பின்பு பேசிய பேரமைப்பின் மாநில தலைவர், இனி வரும் காலங்களில் நுகர்வோர்கள் மற்றும் வணிகர்கள் இணைந்து பொதுமக்களுக்கு சேவை செய்வார்கள். பிறகு பொதுமக்கள் அனைவரும் தயவு செய்து வியாபாரிகளிடம் நேரில் சென்று பொருட்களை வாங்குங்கள், ஆன்லைனில் பொருட்களை தவிர்க்கவும் என்றும் தெரிவித்தார். தமிழக அரசுக்கு 20 முக்கிய அம்ச கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை மாநில இணை செயலாளர் டாக்டர் டி கிறிஸ்டி டாப்னி அவர்கள் அழகாக தொகுத்து வழங்கினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் பேரமைப்பின் மாவட்ட ஊடகப் பிரிவு திரு AL Syed கரீம் அவர்கள் நன்றியை தெரிவித்தார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் பொதுமக்களுக்கு இலவச சேவை செய்து வரும் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்புக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு கழகம் இணைந்து இன்றைய தினம் சென்னை கொளத்தூரில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகள் மாநாடு என்ற தலைப்பில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அமைப்பின் செயல்பாடுகள் அறிந்த அமைப்பினுடைய தோழமையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய வணிகர் சங்கங்கள் பேரமைப்பினுடைய வடக்கு மண்டலத்தினுடைய தலைவர் SMP Chelladurai அவர்கள் தலைமை வகித்தார்கள். திரு ஆவின் பாலசுப்ரமணியம் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். நுகர்வோர் பேரமைப்பினுடைய மாநில, மாவட்ட, வட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசிற்கும் நுகர்வோர்களின் பாதுகாப்பு கருதி 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முக்கிய நிகழ்வுகளாக அனைத்து மாவட்டங்களிலும் நுகர்வோர் பாதுகாப்பு குழு அமைத்தது போன்று வட்ட அளவிலும் தாலுகா அளவிலும் நுகர்வோர் பாதுகாப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். மத்திய மாநில அரசு துறைகளில் நுகர்வோர் சார்ந்த பிரச்சனைகளை விவாதிக்க அனைத்து துறைகளிலும் 3 மாதத்திற்கு ஒரு முறை அங்கீகரிக்கப்பட்ட நுகர்வோர் குழுக்களை ஒருங்கிணைத்து அந்த துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் நடத்த வேண்டும். அதே போன்று நுகர்வோர் நீதிமன்றங்களில் காலி பணியிடங்களை, முக்கியமாக கள பணியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். நீதிபதி பணியிடங்கள் மற்றும் உறுப்பினர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும், அதே போன்று எல்லா மாவட்டங்களிலும் நுகர்வோர் நீதிமன்றங்கள் சார்பில் நுகர்வோர் லோக் அதாலத் என்கின்ற ஒரு முறையை அமல்படுத்த வேண்டும் என்றும் இந்த தினத்தில் நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். அதே போன்று எல்லா மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்களிலும் இந்திய தர அவைமானத்தின் சோதனை சாவடி, குறிப்பாக தங்கத்தின் தரத்தையும் வைரத்தின் தரத்தையும் ஆய்வு செய்யும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் BIS எனப்படக்கூடிய பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் சார்பில் ஒரு சோதனை சாவடி எல்லா மாவட்டங்களிலும் அமைக்க வேண்டும். குறிப்பாக மக்கள் நடமாடும், மக்கள் அதிக அளவு வியாபாரம் செய்யக்கூடிய, குறிப்பாக சொல்லப்போனால் டி நகர், மாம்பழம் போகின்ற பகுதிகளை போன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வணிக மையங்களுக்கு நடுவில் தங்கத்தை ஆய்வு செய்கின்ற, தங்கத்தின் தரத்தை அறியக்கூடிய வகையில் ஒரு சோதனை சாவடி என்கின்ற ஒரு சோதனை சாவடி மையத்தை அமைக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் மத்திய அரசின் இந்திய தர அமைமனத்துக்கு கோரிக்கை வைத்தோம். அதே போன்று GST council, the GST council மாநிலங்களை ஒருங்கிணைத்து மத்திய அரசினுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய அந்த GST கவுன்சிலில் அங்கீகரிக்கப்பட்ட தன்னார்வ நுகர்வோர் அமைப்பினை ஒரு உறுப்பினராக இணைத்து ஆலோசனை குழுவில் பங்கேற்பதற்கு மத்திய அரசு ஆவண செய்ய வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதே போல தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் என்ற பெயரிலே மருத்துவமனையில் சென்று நோயாளிகளை சேர்த்த பின்பு நோயாளிகள் உறவினர்கள் அந்த மருத்துவ காப்பீடு அட்டையை பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுக்கு சிரமத்தை மேற்கொள்கின்ற வகையில் தற்போது செயல்பட்டு வருகிறார்கள். அதை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளில், குறிப்பாக தலைமை மருத்துவமனைகளில் வாரத்திற்கு 3 முறையோ அல்லது வாரத்திற்கு 4 முறையோ முதலமைச்சர் காப்பீடு திட்டம் வழங்கும் திட்டத்தை அந்த மருத்துவமனையிலே செயல்படுத்தி பொதுமக்களுக்கு நன்மை பயக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தமிழக அரசுக்கு நாங்கள் இன்றைக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். அடுத்தபடியாக மத்திய அரசு அறிவித்துள்ள 12 காரட் தங்க நகைகளை விற்பனை செய்யும் திட்டம், அதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்கிய திட்டத்தின்படி தற்போது அதை நடைமுறைப்படுத்துவதில் மிகுந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நுகர்வோர்கள் இம்மாதிரியான 12 கேரட்டுகள் நகைகளை வாங்கும் பொழுது எம்மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் செயல்பட வேண்டும், அந்த நகையை வாங்குவதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் குறித்தும் விரிவாக அவர்களுக்கு விழிப்புணர்வு செய்யும் நோக்கத்தோடு அங்கீகரிக்கப்பட்ட தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளை ஒருங்கிணைத்து BIS, Bureau of Indian Standards, ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட வேண்டும், அதை மாவட்ட வாரியாக நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு மத்திய அரசுக்கும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் தற்போது வழங்கப்பட்டு வரும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் இது போன்ற பொருட்களுடன் மக்களின் நலன் சார்ந்த பாரம்பரியமான அரிசி, குறிப்பாக சொல்லப்போனால் கேழ்வரகு, வரகு, சாமை, குதிரைவாலி இந்த மாதிரியான அரிசிகளை மாவாக அரைத்தோ அல்லது அரிசியாகவோ குறைந்த கட்டணத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் விற்பனை செய்ய வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த கூட்டத்திலே தமிழகத்தை சார்ந்த தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், வியாபாரிகள் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் இந்த விழிப்புணர்வு மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த கூட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இந்த கூட்டம் மன நிறைவுடன் மக்களுக்கு கோரிக்கை வைத்து நிச்சயமாக இந்த அரசு முன்னெடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளும் என்ற நம்பிக்கையுடன் கூட்டம் நிறைவு பெற்றது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.